கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா அறுபதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, கர்த்தர் உங்கள் பாதஸ்தானத்தை மகிமைப்படுத்தும் தேவன். அதாவது உங்க பாதம் பட்ட இடத்தை கர்த்தர் மகிமைப்படுத்த போகிறார். நமக்கு ஒரு வசனம் தெரியும், கால் மிதிக்கும் தேசத்தை உனக்கு சொந்தமாக கொடுத்த கர்த்தர். யோசே யோசுவாவும் காலேப்பும் கானானுக்கு போறாங்க. எல்லாரும் பயந்தாங்க. அவங்க கால் மிதித்த இடம் எல்லாம் தேவன் அவர்களுக்கு சொந்தமாய் கொடுத்தார். நம்ம கேள்விப்பட்டோம், ஒரு ரெண்டு பேரும் தூக்கிட்டு வராங்க ஒரு திராட்சை வற்றதான திராட்சை கொலைய. நானும் சொல்றேன், நீங்க கால் மிதிக்கும் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பார். உங்க பிள்ளைகள் எங்கெல்லாம் போய் இருக்கணும் அங்கெல்லாம் போக போறாங்க. அதான் அழகா சொல்லியிருக்கா பாருங்க. அந்த வசனத்தை வாசிக்கிறேன், ஒரு முறை கவனிச்சுக்கிடுங்க. என் பரிசுத்த ஸ்தானத்தை சிங்காரி சிங்காரிக்கும்படிக்கு லீபனோனின் மகிமையையும் தேவதாரு விருட்சங்களின் பாய்மர மரங்களும் விருட்சங்களும் புன்னை மரங்களும் கூட உன்னிடத்தில் கொண்டு வரப்படும். என் பாதஸ்தானத்தை மகிமைப்படுத்துவேன். ஏசாயா அறுபது பதிமூணுல இதை சொல்றார். பாதஸ்தானம்னா உங்கள் பாதம் இருக்கிற இடம். வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி. இது ஆண்டவருடைய வார்த்தை. அந்த பாதபடியில நம்ம இருக்கோம், அவருடைய பாதத்துல. அப்போ நம்ம பாதம் படுகிற இடமெல்லாம் நமக்கு சொந்தமாகும். ஆண்டவர் ஒரு வார்த்தை தான் சொன்னார். இந்த பாதம் இருக்கிற அது எப்படி தருவார்னு கேட்காதுங்க. நான் ஒன்னும் இல்லாத ஒரு சின்ன ஓலை குடிசையில் இருக்கிறேன், என்னை எப்படி உயர்த்துவார்னா, இதுல பதினேழாவது வசனத்துல பாருங்க, நான் வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னை பொன்னையும் இரும்புக்கு பதிலாக வெண்கலத்தையும் மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்து வெண்கலத்தையும் பாருங்க, இரும்புக்கு பதில் வெள்ளி, மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தையும் கற்களுக்கு பதிலாக இரும்பையும் வரப்பண்ணி உன் கண்காணிகளை சமாதானம் அருளும் தண்டக்காரர்களை நீதி உள்ளவராக்குவேன். அப்போ இங்க பாருங்க, எப்படி கல்லு இரும்பாய் மாறுகிறது, ஒரு மண் வெண்கலமாய் மாறுகிறது, ஒரு இரும்பு வெள்ளியாய் மாறுகிறது, வெண்கலம் பொன்னாய் மாறுமானால் சிம்பிள். இந்த நீ ஒரு மண் குடிசையில இருக்கிற நீ பொன் குடிசைக்கு உயர்த்தப்பட கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். அதனால்தான் உங்க பாதம் பட்ட இடத்தையே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்க பிள்ளைகளுடைய பாதம் பட்ட இடத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க வேலை செய்கிற இடத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எங்க போனாலும் உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் மகிமை உண்டாக கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க பாதஸ்தானத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், எங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், எங்களை உயர்த்துகிற கர்த்தர், கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.